வணக்கம். நம்ம மாடி தோட்டத்தில் இன்றைக்கி காலையில் அறுவடை பண்ணதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் மத்தியானம் சமையல். நம்ம ஏற்கனவே ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னால் எக்ஸ்ட்ரா ஒரு நாலஞ்சு நாளே ஆகியிருக்கோம் அகத்திக்கீரை அறுவடை பண்ணியிருந்தோம். அதை கவாத்தும் பண்ணி விட்டுருந்தோம். ஒரு நாலடி அஞ்சடி போல் வளர்ந்ததுக்கப்புறம் கவாத்து பண்ணிட்டோம். அஞ்சடிக்கு மேலே போகாமல் போன முறை ஆறடிக்கு மேலேயே போயிருந்தது. அதனால் நமக்கு பறிக்க கஷ்டமாக இருந்தது. கீழேருந்து நம்மளால் பறிக்கவும் முடியல. மொதல் அந்த அளவுக்கு நம்ம வளரவும் விடக்கூடாது. அதனால் இந்த வாட்டி ஒரு நாலுலேருந்து அஞ்சடி இருக்கும்போதே கட் பண்ணிட்டோம். ஒரு ரெண்டு செடி மட்டும் நம்ம கட் பண்ணாமல் வச்சுருந்தோம். அதுவும் இப்போ கொஞ்சம் வளர்ந்துருச்சு. நம்ம சின்ன சின்ன கிளைகள்லாம் இருந்ததெல்லாம் இப்போ நல்லா பெருசாகிருச்சு. இலைகளும் பெருசாகிருச்சு. அதனால் பழுத்து கீழே வேஸ்ட்டாக போகிறதுக்கு முன்னால் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இன்றைக்கி கீரை நம்ம சமையலுக்கு பயன்படுத்திக்கலான்ட்டு எல்லா தொட்டியிலேருந்து எடுக்கலான்னு பார்த்தேன். ஆனால் ஒரு ஏழு செடி நம்ம கிட்டே இருக்கிறதுனால நம்ம அவ்வளோ கீரை பறித்தோன்னா நாலு பேருக்கு தேவையான அளவு மட்டும் பறிச்சுட்டு மீதியை இன்னும் ஒரு வாரம் கழித்து பறிச்சுக்கலான்ட்டு அப்படியே விட்டுட்டேன். ரெண்டு அகத்தி மரத்துலேருந்து நம்ம காம்பை கட் பண்ணவே இல்லை. அதை காம்பை கட் பண்ணிட்டோம். கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து பால் மாதிரி வடியும் வெள்ளை கலராக. நம்ம கவாத்து பண்ண இடத்துல அந்த இடத்துல பாக்டீரியாவோ இல்லை வேறு பூஞ்சைகளோ உள்ளே போகாமல் இருக்கிறதுக்காகவும் தாவரம் தன்னைத்தானே சரி செய்கிறதுக்காகவும் வளர்கிறதுக்காக தான் அந்த இடத்துல வந்து பால் போல் ஒரு திரவம் வடியுது. நம்ம கட் பண்ணதுக்கப்புறம் அந்த இடம் காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம கற்றாழையை கட் பண்ணி சொருகி வச்சுட்டோம். அடுத்து நம்ம சுண்டைக்காய் செடியிலேருந்து சுண்டைக்காய் பறிக்க போகிறோம். அது ஒரு ஒரு கை அளவுக்கு போல் இருந்தது. ஒரே ஒரு செடி தான் இருக்குது. இதுவும் வச்சு நம்ம ஒரு வருஷம் ஆக போகுது. இருபது லிட்டர் பெயிண்ட் பக்கெட்டில் தான் இருக்குது. நம்ம காய்ப்பு முடிஞ்சு அதுக்கப்புறம் காயெல்லாம் பூ இல்லாதப்ப நம்ம ஃபுல்லாக கட் பண்ணி விட்டோம்னா திரும்ப துளிர் எடுத்து நிறைய பூக்கள் வச்சு உங்களுக்கு காய்கள் கிடைக்க ஆரம்பிச்சிடும். இதை நம்ம வா மாதத்துக்கு ஒரு தடவை போல் பறிக்க முடியும். அதுக்கடுத்து ஒரு ரெண்டு மூணு வாரம் கழித்து திரும்ப பறிச்சிக்கலாம். அடுத்து ஒரு ரெண்டு கத்திரிக்காய் பறிச்சுக்கிட்டோம். இந்த க சுண்டைக்காயில் அளவுக்கு அதிகமான சத்துக்கள் இருக்குது. இதயத்துக்கு, செரிமானத்துக்கு, நரம்பு மண்டலத்துக்கு இது போல் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. அடுத்து நம்ம ஒரு ரெண்டு கத்திரிக்காய் இருந்தது, கத்திரிக்காயும் நம்ம பறிச்சுக்கிட்டோம். ஒன்று கலர் கத்திரிக்காய், இன்னொன்று வெள்ளை கத்திரிக்காய், ரெண்டு கத்திரிக்காய் போல் பறிச்சுக்கிட்டோம். அடுத்து நம்ம மாடி தோட்டத்தில் மீதி இருந்த காந்தாரி மிளகாய், அதாவது வானம் பார்த்த மிளகாய், இது வந்து நிறைய திரும்ப பழுத்து இருந்தது. அன்னைக்கு ஏற்கனவே கொஞ்சம் தான் நம்ம பறித்தோம். மீதியெல்லாம் பறிக்காமல் விட்டுட்டோம். பழுக்கட்டும்னு விட்டு வச்சுருந்தோம். இப்போ எல்லாமே அது நல்லா சிகப்பாக மாறி இருந்தது. அதையும் நம்ம கொஞ்சம் பறிச்சுக்கிட்டோம். வானம் பார்த்த மிளகாயின்னு சொல்லுவாங்க இதை, சீனி மிளகாயின்னு சொல்லுவாங்க. மலைவாழ் மக்கள் வந்து அதிகமாக பயன்படுத்துவாங்க. மிக சிறியதாக இருந்தாலும் இதை உப்பில் ஊற வச்சு ஊறுகாய் போல் டெய்லி சாப்பிடுவாங்க. ரத்த கொதிப்பு, கொழுப்பு இதெல்லாம் கட்டுக்குள்ளே இருக்கும். ஆயுர்வேதத்தில் இது மருந்துக்கு அதிக அளவில் பயன்படுத்துவாங்க. அதுக்காகவே இந்த மிளகாய் வந்து விளைவிப்பாங்க. நீலகிரி, கூடலூர் இந்த மாதிரி பகுதிகளில் மலைப்பிரதேசங்கள்லாம் அதிக அளவில் பயிர் பண்ணுவாங்க. காரத்தின் உச்சக்கட்டம்னாலே இந்த சீனி மிளகாய் தான். இதை உணவில் சேர்த்தா நோய் நீங்கு தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. பச்சை மிளகா அதிகமாக சேர்க்காதீங்கன்னு சொல்லி நம்ம ஊர் டாக்டர்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த மிளகாய் வந்து விதிவிலக்காக ஆயுர்வேதத்தில் அதிக அளவில் நம்ம மருந்துக்கு பயன்படுத்துகிறாங்க. இந்த மிளகாயை நம்ம மார்க்கெட்லேயோ இல்லை கடைகள், காய்கறி கடைகள்லேயோ நம்ம பார்க்கவே முடியாது. அடுத்து கோவக்காய் செடி பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு நாளைக்கு ஒரு வாட்டி நம்ம கோவக்காய் வந்து பிஞ்சு விட்டுருக்கோம், அதை நம்ம பறிச்சுப்போம். அதே போல் தான் இப்போ ஒரு நாலு நாளைக்கு ஒரு தடவை சேர்த்து வச்சு அதுக்கப்புறம் நம்ம அதை சமையலுக்கு பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஒரே ஒரு முறை மட்டும்தான் கால் கிலோவுக்கு மேலே அதிகமாக வந்தது. இப்போ நம்ம சுண்டைக்காய், கத்திரிக்காய், கோவக்காய் இது எல்லாத்தையும் போட்டு ஒரு புளிக்குழம்பு மாதிரி தான் வைக்க போகிறோம். வழக்கம் போல் சங்குப்பூ கொஞ்சம் இருந்தது, அதையும் பறிச்சுக்கிட்டோம். அடுத்து செவ்வரளி, செவ்வரளி பூவும் இருந்தது, நம்ம சாமிக்கு போடலைன்னா அதையும் பறிச்சாச்சு. செவ்வரளி பூ வந்து நமக்கு பூத்து முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம மொட்டுக்கள் இல்லாத சமயமாக பார்த்து திரும்ப கவாத்து பண்ணி விடணும். கவாத்து பண்ணி விடும்போது மட்டும்தான் நமக்கு திரும்பவும் நிறைய மொட்டுக்கள் வச்சு பூக்கள் கிடைக்கும். அகத்திக்கீரை வந்து வாரத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பாக எடுத்துக்கணும். இது பல நோய்களை குணப்படுத்துகிற மருத்துவ குணம் நிறைஞ்சது. குடல் புண்ணு, தொண்டை புண்ணு, தொண்டையில் வலி இருக்கிறவங்களாம் பச்சையாக மென்று சாப்பிட்டா கூட இதை விழுங்குனா அந்த நோய் குணமாகும். பல் வளர்ச்சி, எலும்பு வள எலும்புக்கு ரொம்ப நல்லது இந்த அகத்திக்கீரை. அதனால் கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் அகத்திக்கீரை எடுத்துக்கோங்க. இன்றைக்கி இதுதான் நம்ம மாடி.